நான் எதுல சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறேன் என்றால் புற்றுநோய் தான், கேன்சர் பேஷண்ட் தான், டயபெட்டிக் தான். இந்த இரண்டுக்கும் நான் வெறும் உணவை மட்டுமே கொடுப்பேன். அதுலேயும் குறிப்பாக இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரியமான அரிசி வகைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். இரைப்பைக்கு மேலே இன்னொரு வயிறை வளர்ப்பது இல்லை மனிதனை தவிர. எங்கேயாவது தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்தது உண்டா? எந்த விலங்கிற்காவது சர்க்கரை வியாதி என்று வந்தது உண்டா? குக்கர் சாப்பாடு என்னது? குலத்தை நாசம் பண்ணும். அப்புறம் எதுல சார் சமைக்கணும்? எதுல சமைக்கணும்?
திரு கோவை பாலா, இயற்கை மருத்துவம் மற்றும் உணவு வழி ஆலோசகர். இன்றைய காலகட்டத்தில் பெருகி வரும் சர்க்கரை நோய் உட்பட்ட பல நோய்களுக்கு காய்கறிகளையும் பாரம்பரிய அரிசிகளை கொண்டே குணப்படுத்தி வருகிறார். பாரம்பரிய அரிசியின் மருத்துவ குணத்தை பரவலாக எடுத்து செல்ல செயல்பட்டு வருகிறார். பள்ளி, கல்லூரிகள் மற்றும் இணையம் வழியாகவும் எண்ணற்ற பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். இவரது விழிப்புணர்வு ஆலோசனைகள் இதுவரை லட்சக்கணக்கானோரை ஆரோக்கியமான வாழ்வியலுக்கு அழைத்து சென்றுள்ளது. இத்தகு சிறப்புமிகு இயற்கை மருத்துவரை பாரத பாரம்பரிய நெல் மற்றும் உணவு திருவிழாவில் உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் ஈஷா மண்காப்போம் பெருமை கொள்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கேட்கவே இல்லையே. அவ்வளோதானா? அவ்வளோதானா? ரைட், அருமை. எத்தனை பேர் ஆரோக்கியமா இருக்கீங்க? பொய் சொல்லாம மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கையை தூக்கணுங்கிறதுக்காக யாரும் தூக்கக்கூடாது. நான் ஆரோக்கியமானவன், மனசை தொட்டு சொல்லுங்க பார்ப்போம். பொய் சொன்னீங்கன்னா மூஞ்சி காட்டி கொடுத்துரும். அப்ப காலையிலிருந்து நம்ம பேசணும். என்ன பேசணும்? மதிப்பு கூட்டல், விற்பனை, விளைச்சல் எல்லாமே கொடுத்தாச்சு இல்லையா? ஆரோக்கியத்தை யார் சார் கொடுப்பா? ஆரோக்கியம்னு ஒன்று இருந்தா தானே சார் நீங்க விவசாயம் பண்ண முடியும். ஆரோக்கியம்னு ஒன்று இருந்தா தானே மதிப்பு கூட்ட முடியும். அப்போ ஆரோக்கியத்தை தொலைத்து விட்டு நான் விவசாயம் பண்ண போறேன்னு சொன்னா அது எந்த விதத்துல சாத்தியமாகும்? உண்மையா இல்லையா? சரி, இங்க வந்திருக்கவங்கள எத்தனை பேர் மனுஷனா வாழ்றீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். உண்மையிலேயேவா?
உண்மையிலேயே மனுஷனா வாழ்றீங்களா? காலையிலிருந்து இரவு வரை யார் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? கோழி மாதிரி எந்திரிக்க வேண்டியது, காக்கா மாதிரி குளிக்க வேண்டியது, குரங்கு மாதிரி லவக்கு லவக்குன்னு திங்க வேண்டியது, பந்தய குதிரை மாதிரி வேகமா ஓட வேண்டியது, ஆபீஸுக்கு போய் மாடா உழைக்க வேண்டியது, நாயா குறைக்க வேண்டியது, பின்னாடி வீட்டுக்கு வந்தோடனே பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கரடியா கத்த வேண்டியது, அந்த நேரத்தில் பொண்டாட்டி ஏதாச்சும் கேட்டுச்சுன்னா அந்த மாதிரி பேந்த பேந்த விழிக்க வேண்டியது, இரவு வேளை சாப்பாடை முதல்ல மாதிரி திங்க வேண்டியது, எரும மாடு மாதிரி படுத்துங்கிறோம். இப்ப சொல்லுங்க பாப்போம், எத்தனை பேர் மனுஷனாக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க? மனுஷனா வாழ்றோமா? மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை சொல்றதுக்கு கூட நமக்கு தகுதி கிடையாது. காரணம், எந்த ஒரு மிருகங்களுக்கும் டயபெட்டிக் வருவது கிடையாது, எந்த ஒரு விலங்கிற்கும் சர்க்கரை வியாதி வருவது கிடையாது, எந்த ஒரு விலங்குகளுக்கும் புற்றுநோய் வருவது கிடையாது, எந்த ஒரு விலங்கிற்கும் மலச்சிக்கல் என்று ஒன்று வருவதே கிடையாது. காரணம், அதுக்கு இயற்கை எந்த உணவுகளை வரையறுத்து இருக்கிறதோ அந்த உணவை மட்டும்தான் விலங்குகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? உண்மைதானே? ஆனா நாம் என்ன செய்யறோம்? கண்டதை தின்பவன், கண்டதை தின்பவன், அதுக்கு என்ன அர்த்தம்? கண் கண்டதையெல்லாம் தின்பவன் குண்டனாவான். அப்ப இருக்கிறதுலயே மோசமான உறுப்பு எது? கண்ணுக்கு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா ஆரோக்கியவாதி. அப்ப நாம ஒரு கேள்வி கேட்கலாம், சார் அதெல்லாம் ஐந்தறிவு சார், அப்படித்தான் சாப்பிடும். நமக்கெல்லாம் எத்தனை அறிவு சார்? 7 அறிவு. பரவாயில்ல. எத்தனை அறிவு? 6 அறிவு உள்ளவர்கள் மட்டும் கை தூக்குங்கள். அட மனசை தொட்டு சொல்லுங்க, 6 அறிவு உள்ளவர்கள் மட்டும் கை தூக்குங்கள். 5 அறிவு பெரியதா, 6 அறிவு பெரியதா? எந்த ஒரு விலங்கிற்கும் இரைப்பைக்கு மேலே இன்னொரு வயிறை வளர்ப்பது இல்லை மனிதனை தவிர. எங்கையாவது தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்தது உண்டா? எந்த விலங்கிற்காவது சக்கரை வியாதி என்று வந்தது உண்டா? பறவைக்கு வேர்ப்பது இல்லை, பறவைகள் கூடு கட்டி வாடகைக்கு விடுவது இல்லை, விலங்குகள் தேவையற்ற நிலம் திருடுவது இல்லை. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை குலையாதிருப்பதே காட்டுக்குள் தான். அறிந்தால் ஆச்சரியம் கொள்வாய், உடம்பை உடம்புக்குள் புதைக்கும் தொழுநோய் விலங்குகளுக்கு இல்லை. இதையும் அறிந்து கொள். கற்ப வாசனை கண்டு கொண்டால் காளை பசுவை சேருவது இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தி, புறாவிற்கோ வாழ்க்கை, உனக்கோ ஒரு வார்த்தை. இப்போது சொல்லுங்கள், பூகம்பம் வருது எனில் அங்கெங்கும் அலைபாயும் விலங்கினங்கள், அடிவயிற்றில் சிறகடிக்கும் பறவைகள் அங்கெங்கும் அலைமோதும். மனிதா, இப்பொழுது சொல், 5 அறிவு பெரியதா 6 அறிவு பெரியதா? அப்ப 6 அறிவு கையை தூக்குனீங்க.
மாண்டால் மானின் தோல் ஆசனம், மயிலின் தோகை விசிறி, யானையினுடைய பல் அலங்காரம், ஒட்டகத்தினுடைய எலும்பு ஆபரணம். மனிதா நீ வாண்டால், நீ மாண்டால் ஒரு சிலரை இந்த மண் கூட நிராகரிக்கும் என்பது தானே தீயிலிட்டு பொசுக்குகிறார்கள். இப்பொழுது சொல் மனிதா, ஐந்தறிவு பெரியதா ஆறறிவு பெரியதா? எது பெருசு? மனிதனுடைய குழந்தைகள் வாழ்வதற்காகத்தான் விலங்கினுடைய பாலை கொடுக்கிற மொழிய எந்த ஒரு விலங்குகள் வாழ்வதற்கு மனித பாலை கொடுப்பது இல்லையே. மனிதா இப்பொழுது சொல், ஐந்தறிவு பெரியதா ஆறறிவு பெரியதா? எது பெருசு? அப்புறம் எதுக்கு சார் நமக்கு ஆறாவது அறிவு கொடுத்தா? எதுக்கு ஆறாவது அறிவு கொடுத்தா? பகுத்து ஆராய வேண்டும். பகுத்து ஆராய்தல் நமக்கு என்று வேற எந்த ஒரு விலங்குகளுக்கு இல்லாத ஒரு செயல்பாடு இறைவன் நமக்கு படைத்திருக்கின்றான். அதை விட முக்கியம் அந்த பகுத்து ஆராய்தல முக்கியமானது ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்தை தொலைத்து விட்டு இன்றைக்கு பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு யார்கிட்ட கேட்டாலும் எனக்கு பணம் தான் முக்கியம். காரணம், பணம் நமக்கு நிறைய கிடைத்து விட்டால் நினைத்ததையெல்லாம் வாங்கலாம்ங்கிற ஒரு தவறான எண்ணத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் ஆரோக்கியத்தை மட்டும் பணம் கொடுத்து வாங்கவே முடியாது. உண்மையா இல்லையா? அப்ப ஆரோக்கியத்தை யார் கொடுப்பது? கட்டிய மனைவியும் பெற்ற அன்னையிடம் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்க அன்னைகிட்ட இல்ல, இன்னைக்கு இருக்க கட்டிய மனைவிட்ட இல்ல, இரண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த கட்டிய மனைவியும் பெற்ற அன்னையிடம் மட்டும் சாப்பிட வேண்டும். காரணம், அவங்கள் இரண்டு பேரும் எந்த மனநிலையில் சமைப்பார்கள்? ஏனென்றால் உணவு என்பது வெறும் உடம்பைக்கு வளர்ப்பதற்கு மட்டும் கிடையாது, உணர்வுகளை உருவாக்கக்கூடியது. நமக்கு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஒரு மனிதனுக்கு நோய்கள் வருகிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணமே அவனுடைய மனம்தான். மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு மனம் செம்மையாக இருக்க வேண்டும் என்றால் எண்ணும் எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும். எண்ணும் எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உண்ணும் உணவு நன்றாக இருக்க வேண்டும். உண்ணும் உணவுதான் உணர்வுகளை உருவாக்கும், உணர்வுகள் தான் சிந்தனைகளை உருவாக்கும், சிந்தனை தான் சொல்லை உருவாக்கும், அந்த சொல்லுதான் செயல்பாட்டுக்கு வரும். அப்ப உன்னுடைய செயல்பாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய சொல் நன்றாக இருக்க வேண்டும். உன்னுடைய சொல் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய சிந்தனை நன்றாக இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உணர்வுகள் நன்றாக இருக்க வேண்டும். உணர்வுகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உணவுகள் நன்றாக இருக்க வேண்டும். உண்மையா இல்லையா? அதனாலதான் முன்னோர்கள் சொன்னாங்க, உணவே மருந்து. எங்கேயாவது மருந்தை உணவாக்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களா?
முன்னோர்கள் சொல்லி காயமே இது காற்றடைத்த பையடா என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் கவிஞன் பட்டுக்கோட்டையாரோ காயமே இது மெய்யடா, அதில் கண்ணும் கருத்தும் வையடா, நூறாண்டுகள் நோயின்றி வாழடா என்று சொல்லியிருக்கின்றார். அப்போ நம்ம உடம்பின் மீது ஆரோக்கியத்தை வைக்க வேண்டும் என்றால் அடிப்படை தேவையான உணவை மாற்ற வேண்டும். உணவை மாற்றினால் மட்டும்தான் நம்மளால் உலகத்தையே மாற்ற முடியும். அந்த உணவுல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பாரம்பரிய அரிசி தான். அப்ப உணவுன்னு எடுத்துக்கிட்டா வெறும் பாரம்பரிய அரிசிக்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. குறிப்பாக காய்களும் கீரைகளும் பழங்களும் அதற்கடுத்து அரிசி வகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இன்றைக்கு ஒரு தவறான கண்ணோட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய அரிசி நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதா? நல்லதுன்னு சொல்றதானே காலையில இருந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நல்லதுதான். ஆனால் எப்படி சமைக்க வேண்டும் என்று தெரியுமா? அந்த அரிசியை எவ்வளவு நேரம் ஊற வைக்க வேண்டும் என்று தெரியுமா? அதுல இருக்கக்கூடிய அந்த அரிசியை எந்த பாத்திரத்தில் சமைக்க வேண்டும் என்று தெரியுமா? சமைக்கும் பொழுது அந்த சமைப்பவருடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஆனால் பாரம்பரிய அரிசி நல்லது இல்லையா? அப்போ பாரம்பரிய அரிசி மிக மிக நல்லது. இன்னைக்கு நிறைய கலர் கலரா இருக்கு. பாரம்பரிய அரிசியில ஒட்டு மொத்தமாக வெள்ளை, பழுப்பு, சிகப்பு, கருப்பு இந்த 4 வகைகளை கொண்ட பாரம்பரிய அரிசி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தட்பவெப்ப நிலையில விளைந்துகிட்டு இருக்கோம். இந்த 4 அரிசியில எந்த அரிசி ஃபர்ஸ்ட் முதல் தரமானது என்று கேட்டீங்கன்னா, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாரம்பரிய அரிசி தான் மிக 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 எதுக்கு நல்லது? ஆரோக்கியத்திற்கு நல்லது. காரணம், நான் இயற்கை மருத்துவர். நான் எதுல சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறேன் என்றால் புற்றுநோய் தான், கேன்சர் பேஷண்ட் தான், டயபெட்டிக் தான். இந்த இரண்டுக்கும் நான் வெறும் உணவை மட்டுமே கொடுப்பேன். அதுலேயும் குறிப்பாக இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரியமான அரிசி வகைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அப்ப பருப்பு வெள்ளையாக இருப்பதை விட, பழுப்பாக இருப்பதை விட, சிகப்பாக இருப்பதை விட கருப்பு எப்பொழுதும் சிறந்தது. அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த அரிசி நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். மற்ற 4 வகையான அரிசிகளும் ஆரோக்கியமானவர்களுக்கு மேலும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டால் அந்த மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய அரிசியில மிக மிக முக்கியமானது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசிக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க.
அதை விட முக்கியம், அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசியை எப்படி சமைக்க வேண்டும். சமைத்தல், இங்க வந்திருக்கவங்கள எத்தனை பேர் சமைக்கிறீங்க வீட்டுல? கையை தூக்குங்க பாப்போம். அன்னை ஊட்டி விட்ட சாப்பாடு இன்னைக்கு ஊஃபரும் சொமோட்டோவும் ஊட்டிக்கிட்டு திரியிறா இல்லையா? சரி, நீங்க எல்லாமே சமைக்கிறீங்களே, உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி, சமைத்தல் என்றால் என்ன? யோ, அது தெரிஞ்ச நான் அதுக்கு இங்க வர்றேன். எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க சமைக்க சொல்லி, அவ்வளவுதான். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். இன்றைக்கு அரிசியை எத்தனை பேர் பக்குவப்படுத்தி சாப்பிடுறீங்க? பக்குவப்படுத்துதலுக்கும் குக்கரில் வேக வைப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. இன்றைக்கு எத்தனை பேர் வீட்டுல குக்கர்ல சமைக்கிறீங்க அரிசிய? கையை தூக்குங்க பாப்போம். குக்கர் சாப்பாடு குலநாசம். குக்கர் சாப்பாடு என்னது? குலத்தை நாசம் பண்ணும். அப்புறம் எதுல சார் சமைக்கணும்? எதுல சமைக்கணும்? மண் சட்டியை விட மிகச்சிறந்த ஒரு பாத்திரம், அரிசியை சமைப்பதற்கு என்றே வடிவமைக்கப்பட்ட ஒரு பாத்திரம் உண்டு. அது என்ன பாத்திரம்? அது என்ன பாத்திரம் தெரியுமா? நம்ம ஆளுகளுக்கு தை மாசம் 1ஆம் தேதி நாளை காலையில வரப்போகுதுன்னா முத நாள் சாயங்காலம் வீட்டுக்கார பையனை கூப்பிட்டு பரன்ல அந்த மூலையில ஒண்ணு கிடக்கும். என்ன கிடக்கும்? என்ன பானை? வெங்கல பானை எங்க கிடக்கும்? மூலையில பரன்ல கிடக்கும். அப்ப மார்கழி மாசம் 31ஆம் தேதி மேல ஏறி அந்த பானையை எடுக்க வேண்டியது, நல்லா கழுவ வேண்டியது, மறுநாள் காலையில பொங்க வைக்க வேண்டியது, மதியானமே அதற்கு பொங்க வச்சு மேல தூக்கி வச்சிருவான். உண்மையிலேயே அரிசி சாதம் சமைப்பதாக இருந்தால் வெங்கல பாத்திரத்தில் மட்டுமே சமைக்க வேண்டும். ஏனென்றால் வெங்கல பாத்திரம்தான் சாதம் செய்யும் பொழுது அந்த தணல் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக அந்த அரிசியில இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களும் அழிக்கப்படாமல் நீண்ட நேரம் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாத்திரம்தான் வெங்கல பாத்திரம். வெங்கல பாத்திரம் கிடைக்கலைன்னா எந்த பாத்திரத்துல சமைக்கணும்? மண் சட்டியில சமைக்கணும். மண் சட்டி என்று சொன்னால் எந்த வகையான மண் சட்டியில் சமைக்க வேண்டும்? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நாங்க வீட்டுல சமைக்கவே கூடாது. ஒருக்க நாங்க ஏதோ கொஞ்சம் 10 நிமிஷத்துக்குள்ள சீக்கிரம் சமைச்சிட்டு சீரியலை பார்க்கலாம்னு சொல்லி நினைச்சா நீ இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நாங்க எங்க போய் சமைக்கிறது? அப்ப மண் சட்டியில் சமைக்க வேண்டும். குறிப்பாக கருப்பு கலர் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மண் சட்டியில நீங்கள் சாதம் செய்ய வேண்டும். அப்ப சாதம் செய்வதற்கு என்ற இரண்டே இரண்டு பாத்திரம் தான். ஆனால் முதலாவதாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரம் வெண்கல பாத்திரம், இரண்டாவது மண் சட்டி தான். சரி, இந்த ரெண்டு பாத்திரத்தை எடுத்தாச்சு. அரிசிய ஊற வைக்காம ஃபர்ஸ்ட் சமைக்கலாமா?
இன்றைக்கு பெரும்பாலான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தவறானது என்னன்னா, ஒரு கஞ்சி வைக்க சொன்னோம்னா, சார் கஞ்சி வைக்க சொல்றீங்களே, என்கிட்ட கருப்பு கவுனி இருக்கு, அதை நான் உடைச்சு போட்டு வடச்சட்டில போட்டு வறுத்துக்கிட்டு அப்படியே சாப்பிடலாம், சமைக்கலாமான்னா தவறான ஒரு முறை. ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் எதை எதை ஊற வைக்க வேண்டும், எதை எதை வறுக்க வேண்டும் என்று வகுத்திருக்கிறார்கள். அரிசியாக இருந்தால், எந்த ஒரு அரிசியாக இருந்தாலும் கட்டாயமாக ஊற வைத்து தான் சாப்பிட வேண்டும். ஊற வைக்காமல் அரிசியை சாதமாக்க கூடாது. இப்ப நான் சத்து மாவு பண்ண போறேன் சார், 10 வகையான அரிசி வகைகளை, 10 வகையான அரிசிகளையும் ஊற வைத்து காய வைத்து பின்னாடி தான் நீங்க அரைத்து சத்து மாவாக செய்ய வேண்டும். அரிசியை பொறுத்தளவுல நீங்க ஊற வைக்காம சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக இந்த அரிசியை எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும்? பாரம்பரிய அரிசியை பொறுத்தளவுல குறைந்தபட்சம் 12 மணி நேரம் ஊற வைக்கணும். நாளை காலையில நீங்க சமைக்க வேண்டும் என்று தீர்மானித்தால் முதல் நாள் மாலை வேளையில அரிசியை ஊற வைக்க வேண்டும். காலையில வேக வைக்க வேண்டும். எதுல வேக வைக்கணும்? குக்கர்ல இல்ல, வெங்கல பாத்திரத்துல, இல்லைன்னா மண் சட்டியில. வேக வைப்பதுக்கு முன்னாடி ஒலை வைக்க வேண்டும். எத்தனை பேர் வீட்டுல ஒலை வச்சிருக்கீங்க? அடுத்தவன குடும்பத்துக்கு வேணா ஒலை வைப்போம், ஆனா நம்ம வீட்டுல ஒலை வைக்க மாட்டோம் இல்லையா? முதல்ல மண் சட்டியிலையோ நம்ம வெங்கல பாத்திரத்திலேயோ தண்ணியை ஊத்தி நல்லா ஒலை வைக்கணும். ஒலை வச்சதுக்கு அப்புறம்தான் ஊறுன அரிசியை எடுத்து அலம்பி போடணும். நல்லா கொதிக்க விட்டு நீங்க சாப்பிட வேண்டும். இப்போ ஒரு கேள்வி எழலாம், சார் பாரம்பரிய அரிசியில சாதமாக சாப்பிடுவது நல்லதா அல்லது கஞ்சியாக சாப்பிடுவது நல்லதானா? நீ சாப்பிட்டாலே நல்லதுதான். கஞ்சியா சாப்பிட்டா என்ன, சாதமாக சாப்பிட்டா என்ன, ஏதோ ஒரு விதத்துல உனக்கு பிடித்தமாக இருக்கக்கூடிய அந்த முறையில நீ எடுத்துக்கொள் என்றுதான் சொல்லுவோம். அப்போ கஞ்சி யார் சாப்பிட வேண்டும், சாதம் யார் சாப்பிட வேண்டும், பச்சரிசி யார் சாப்பிட வேண்டும், புழுங்கல் அரிசி யார் சாப்பிட வேண்டும்? பச்சரிசி உடம்புக்கு நல்லதா கெட்டதா? பாரம்பரிய அரிசியில பச்சரிசி மிக மிக நல்லதா கெட்டதா? புழுங்கல் அரிசி யார் யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்? ஏனென்றால் இரண்டு வகையான அரிசி தான், ஒன்று பச்சரிசி, இன்னொன்று புழுங்கல் அரிசி தான். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லோரும் புழுங்கல் அரிசி சாப்பிடுவது சாலச் சிறந்தது. ஆரோக்கியமாக இருப்பவர்கள், எந்த நோய் நொடி இல்லாமல் இருப்பவர்கள் பச்சரிசி சாப்பிடுவது நல்லது. அப்போ புழுங்கல் அரிசி ஏன் சாப்பிட சொல்றோம்? பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
அது குறிப்பாக கைக்குத்தல் முறையில தயாரிக்கப்பட்ட அந்த அரிசி, புழுங்கல் அரிசி. ஒரு அரிசியை புழுங்க வைக்கும் பொழுது அந்த தவிடு நீக்கப்பட்டு மேலே இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் உட்பகுதி வரை சென்றடையும். அப்போ உட்பகுதி வரை சென்றடையும் போது அந்த சத்துக்கள், எந்த ஒரு சத்துக்களும் முழுமையாக அழியாது. அதை விட முக்கியம், பச்சரிசி சில நாட்கள்லேயே ஒரு சிக்கு வாசனை வந்துடும். ஆனால் புழுங்கல் அரிசி ஒரு பொழுதும் சிக்கு வாசனை வராது. காரணம், அதனை புழுங்க வைத்து சாப்பிடுவதனால தான். அப்போ ஆரோக்கியத்துல மிக மிக முக்கியமானது இந்த புழுங்கல் அரிசி தான். இப்ப பாத்திரத்தை எடுத்தாச்சு, எந்த வகை அரிசியை பயன்படுத்தணும்னு சொல்லியாச்சு, எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும்னு சொல்லியாச்சு. இப்ப சமைக்கணும். சமைக்கும் பொழுது சமைப்பவருடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? ஏதோ சமைத்தால் என்று கடனுக்காக சமைக்கக்கூடாது. அந்த சாதம் செய்வதாக இருந்தா கூட அதுல சிரிப்பு கால்படி, சந்தோஷம் அரைப்படி, கண்டிப்புங்கிற நாண கொஞ்சம் கிள்ளி போட்டு விட்டு கொடுத்தல வேக வச்சு புன்னகையில தாளிச்சு காதலோடு பரிமாறினால் பித்தம் என மொத்தமும் குணமாகும். அப்ப சமைக்கும் பொழுது சமைப்பவருடைய மனநிலை எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? பதிலவே காணா. சமைச்சா சரி இல்லையா? அதை விட முக்கியம் சமைக்க இந்த சரி சார், இந்த மனநிலையோடு சமைச்சா அந்த உணவு அமிர்தமாக மாறிடுமானா? அப்பையும் ஆகாது. காரணம், அந்த உணவை பாசத்தோடு சமைக்கணுமா, அன்போட சமைக்கணுமா? உனக்கு சமைக்கிறதே பெருசு, இதுல பாசம் என்ன வேஷம் என்ன? போட்டதை கொட்டி சாப்பிட்டு போக வேண்டியதானே. ஏனென்றால் பாசம் பிரதிபலன் எதிர்பார்ப்பது, அன்பு பிரதிபலன் எதிர்பாராதது. அதுதான் அவ்வை பிராட்டியார் சொல்லிடுவார், அன்பிலார் பெண்டிர் கைகளால் பரிமாறப்படும் உணவு எலும்பெல்லாம் பற்றி எரிகின்றது ஐயையோ. அப்போ ஒரு பெண் அன்பு இல்லாமல் செய்த உணவை சாப்பிட்டால் அந்த மனிதனுக்கு எப்பேற்பட்ட உணர்வுகளை உருவாக்குமா? எலும்பெல்லாம் தீப்பற்றிக்கிட்டு கொண்டு அந்த எரிகின்ற உணர்வுகளை உருவாக்கும். அதனால முதல்ல நீங்க சமைக்கணும்னா அன்பா சமைங்க. அன்பா சமைச்சிட்டு குக்கர்ல இருந்து விடுபடுங்க. இன்றைக்கு ஒரு பொன்னான நாள். காரணம், உங்களுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கருத்தரங்கம் முடிஞ்சு வீட்டுக்கு போன உடனே குக்கரை எடுத்து மேல ஒரு சூடத்தை பத்த வச்சு, இத்தனை நாள் என் குடும்பத்தெல்லாம் கெடுத்தது போதும்டா சாமின்னு சொல்லி குடும்பத்தாரெல்லாம் நிக்க வச்சு 3 சுத்து சுத்திட்டு அப்படியே திரும்பி பார்க்காம வெளியில போய் 3 சந்து சந்திக்கிற இடத்துல அந்த குக்கரை போட்டு உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம உங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா நான் நல்லா இருப்பேன். யாரு நல்லா இருக்கணும் நீங்க முடிவெடுத்துக்கங்க.
யார் நல்லா இருக்கணும்? எதுக்கு அது வாங்கக்கூடாத உடைக்க சொல்றோம். அப்ப நீங்க நல்லா இருக்கணுமா, நான் நல்லா இருக்கணுமா? யார் நல்லா இருக்கணும்? எங்களை வாழ வைப்பதற்காக உங்க அம்மா உங்களை பெத்து விடல, ரைட்டா? நீங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகத்தான் உங்களை பெற்றிருக்காங்க. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்தை எல்லாம் எங்க இழந்துகிட்டு இருக்கோம்? 10க்கு 10 ரூம்ல இருந்த ஒரு மருத்துவர் இன்றைக்கு 10 மாடி கட்டிடம் கட்டி கொண்டு இந்தியாவிலேயே இறக்குமதி செய்யப்பட்ட, உலகத்தரத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட, ஆசியாவில் இறக்குமதி செய்யப்பட்ட எல்லா வகையான மிஷினோடு உட்கார்ந்திருக்கார். ஆனால் அவர்கிட்ட பார்த்து நீங்க நடு ரோட்ல பஞ்ச பாதரியா திரியுறீங்க இல்லையா? முதல்ல நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று பட்டியலிடுகிறார்களோ அதையெல்லாம் செய்யுங்க சார், நீங்க நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதான் சார். சக்கரை வியாதி உள்ளவர்களுக்கு நல்லா பாருங்க, ஆங்கில மருத்துவத்தை, அந்த மருத்துவத்துல உங்களுக்கு சர்க்கரை ஒரு பொழுதும் குறையவே குறையாது. ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய உணவை பார்த்தீங்கன்னா காலையில ரெண்டே ரெண்டு இட்லி, மதியானம் ஒரு கப்பு சாதம், சாயங்காலம் 2 சப்பாத்தி. இதனோடு நான் கொடுக்கக்கூடிய டேப்லெட்டை சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடி. சாப்பிடும்போது குரங்க நினைக்காதுன்னு சொன்னா கூட நம்ம ஆளுக்கு என்ன செய்ய மாட்டான்? ஏன்னா வெள்ளையா இருக்கிற பொய் சொல்ல மாட்டா சார். ஆனா நாங்க என்னத்த சொன்னாலும் எங்க கிட்ட தான் 1000 கேள்வி கேட்பா. அப்போ அந்த மாத்திரையை சாப்பிட்டா, அந்த உணவை சாப்பிட்டா எப்படி உங்களுக்கு டயபெட்டிக் குணமாகும்? ஆனா மருத்துவம் என்பது கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், மருத்துவம் என்பது சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில நான் மருத்துவத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கின்றேன், சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். காரணம், ஒரு மனிதனுக்கு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை வரக்கூடிய 4448 வியாதிகளுக்கும் தாயும் தந்தையும் யார் என்று கேட்டீங்கன்னா முறையற்ற செரிமானம், மலச்சிக்கல் மட்டுமே. அப்ப முறையற்ற செரிமானத்தையும் மலச்சிக்கலையும் தீர்ப்பதற்கு ஆபத்து பாந்தவனாக விளங்கக்கூடிய இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான் நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகள். அப்ப பாரம்பரிய அரிசிக்கும் பாலிஸ்டு செய்யப்பட்ட அரிசிக்கு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேல இருக்கக்கூடிய தவிட்டை நீக்கி உங்களுக்கு ரைஸ் பிரான் ஆயிரம் சொல்லிட்டு டிவியில விளம்பரப்படுத்துறான். அதுல இருக்கக்கூடிய சத்துக்களை நீக்கி விட்டமின் டேப்லெட் என்று உங்களுக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கின்றான். கடைசியாக வெள்ளை வெளேர் என்று இருக்கக்கூடிய பாலிசி செய்யப்பட்ட அரிசியை ராஜா ராணி 555 சொல்லி போட்டு கலர் கலரா போட்டு உங்களை கொடுத்து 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 எப்படி மாறிக்கொண்டிருக்கிறீர்கள்?
நோயாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அப்ப இந்த பாரம்பரிய அரிசியை இந்த விதத்துல ஊற வைத்து சாப்பிடுங்க. ஊற வைத்து சாப்பிடுவது மட்டும் கிடையாது, அந்த பாத்திரத்தில் செஞ்சு சாப்பிடுங்க. குக்கரை தொலைத்து விட்டு இந்த பாரம்பரிய அரிசியை நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தால் உங்களுடைய ஆரோக்கியம் நிச்சயமாக முன்னேற்றத்தை காணலாம். என்னுடைய அலைபேசி எண் 96 55 75 86 09. தமிழில் சொல்கிறேன், 9655758609. ஏன்னா இதான் தமிழ் ஆகி போச்சு. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
வீடியோ பார்த்ததோடு நிற்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.